சென்னை மாநகராட்சியின் துப்புரவு பணியாளர்களை வஞ்சிக்கும் தமிழக அரசை கண்டித்து திருச்சி சட்டக்கல்லூரி மாணவர்கள் கல்லூரி வளாகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த போராட்டம் அரசு சட்டக்கல்லூரி திருச்சி சார்பாக ஏன் நடைபெற்றிருக்கு அப்படின்னா இங்கு துப்புரவு பணியாளர்களோட உரிமை பாதிக்கப்படுது கார்பரேட் நிறுவனங்கள் மாதிரியான நிறுவனங்களுக்கு துப்புரவு பணியாளர்களினுடைய பணிமாற்றம் ஏற்படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாக்கப்படுது அரசு வந்து தனியார் பண்ணும்போது பண்ணும் போது அதுல நாங்க உட்புறவு தொழிலாளர்களுக்காக டிஎப் ஏற்படுத்திருக்கோம் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு சொன்னாலுமே கூட தனியார் மயமாக்கல் அப்படின்றது எப்போதுமே ஒரு அச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான் தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்க ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா பாத்துக்கிட்டே இருக்கோம் அதனால கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை கருத்துல எடுத்து தூய்மை பணியாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அரசு அரசு சார்பாக சென்னையில் பதிமூணு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க அது எதுக்காண்டி போராடுறாங்கன்னா அவங்க வந்து பணி நிரந்தரம் அதாவது அவங்க பணி வந்து இது நிரந்தரம் திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்க உள்ள என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியாக வந்து என்ன நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்கள் பணியை வந்து நிரந்தர செய்வோம் அவங்களான ஊதியத்தை நாங்கள் நிர்ணயம் செய்வோம்னு சொன்னாங்க எதிர்கட்சியாக அதிமுக இருக்கக்குள்ள எதிர்கட்சியாக வந்து இப்போ திமுக வந்து இருக்கக்குள்ள என்ன சொல்லுது நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறோம் நாங்கள் செய்கிறோம் சொல்லுது ஆளுங்கட்சியாக வந்து அதை என்ன சொல்லுது அதை நிறைவேற்ற மாட்டேங்குது இப்போ அவங்களுக்கு உண்டான கோரிக்கை என்னென்னா அவங்களோட பணியை வந்து நிரந்தரம் செய்யும் பணியை நிரந்தரம் செய்து எதுக்கு வந்து தனியார் மையம் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லுவோம் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ஆவணம் அதாவது ஒரு தனியார் ஒரு நிறுவனம் இல்லை ரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு அது ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஊழியர் அதாவது சென்னையில வந்து மொத்தம் ஒரு பதினேழாயிரம் ஊழியர் இருப்பாங்களா அந்த பதினேழாயிரம் ஊழியர்களில் ஒரு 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 ஊழியருக்கு குறைஞ்சபட்ச ஊதியமாக ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு எல்லா பணியாளுக்கும் சேர்த்து மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அதான் ஆண்டுக்கு அறுநூறு தான் வருது அறுநூறு கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சிருக்கலாம் ஆனா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார்ட்ட தாரை வருகிறது என்னது காரணம் கமிஷன் அது வரக்கூடிய கமிஷன் இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களா போராடுறாங்க துறை சார்ந்த அதிகாரி இன்னும் யாரையும் போய் சந்திச்சதுக்காக இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சியை சேர்ந்தவங்க திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பார்க்கல அவரும் பார்க்கல சிஎமும் போய் பார்க்கல இன்னும் யாருமே அவங்களை போய் கண்டுக்கல அது துறை சார்ந்த இல்லாத சேகர் பாபு போய் போய்விட்டாரு அவர் போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள் அவங்க போராட அனுபவிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம் அதிமுக இருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா அவங்க விட்டுருப்பாங்களா இதெல்லாம் என்ன கேள்வி மக்கள்கிட்ட போய் பேசுற பேச்சா அவங்களோட போராட்டம் கோரிக்கையென்னா கேட்டு நிறைவேற்றணும் அதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை போய் நாங்க போராட விட்டதே அனுப்பி அதே மாதிரி அங்க போராடக்கூடிய பெண்களுக்கு கழிவறை கிடையாது கழிவறை இருந்துச்சு இது போராட்டம் நீடிக்கணும்னா அந்த போற போராட்டம் நீர்த்தடிக்கணும் செய்கிற வகையில அவங்க கழிவறை இருந்ததை கழிவறை எடுத்துட்டாங்க அங்க உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அதான் மாதிரி அங்கே பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே தூய்மை பணியாளர்கள் இல்லனா சென்னையே கிடையாது ரிப்பன் பில்டிங் ஒரு பில்டிங்கே கிடையாது அங்க வந்து உள்ள பணியாளர்கள் அப்ப அதுல வந்து பணி செய்யக்கூடிய மக்கள்கள் யார் யாரும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிர்த்து அணிக்குதா திமுக அரசு அவங்களுக்கு எதிர்த்து அணிக்குதா அங்க உள்ள மக்களை சென்னை நகரத்தில் இருந்த மக்களை செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை சென்னை ஓரமா வெளியில தூக்கி போட்டுருச்சு இங்க வந்து வெளியே வெளில அங்க சென்னைக்கு இப்ப கூறுபடியா இருந்தவங்க எல்லாம் ஓரத்துல போயிட்டான் சென்னைக்கு வாழ்வாதாரமே குலைக்க வந்தவன் உள்ள இருக்கான் இவையெல்லாம் ஓரத்தில் நிற்கிறான் சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து பயணிச்சு நாங்கள் வந்து உங்களுக்கு சுத்தம் செஞ்சுட்டு போனோம் எங்க கோரிக்கை நீ கேட்க மாட்ட நீ ஆட்சி அதிகாரத்துக்கு நீள போயிடுவேன் இந்த அரசுக்கு ஒரே ஒரு கண்டனம் திருச்சி அத்த அரசு சட்டப்படி சிறப்பாக இந்த கவரத்தை அரசு அரசு எடுக்கலன்னா தமிழ்நாடு தழுவிய போராட்டமா நாங்கள் கொண்டு போவோம் தமிழ்நாடு தழுவிய போராட்டம் இது மிகப்பெரிய போராட்டமா நாங்கள் அறிவிப்போம் எல்லா காலேஜும் ஒருங்கிணைச்சு ஒரு நாளில் போராட்டம் தெரிவிச்சு நாங்கள் அறிவிச்சிப்போம் இதான் எங்களோட கோரிக்கை